வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்க, டீச்சர்ஸ்னு எல்லாருக்குமே பயனுள்ள வகையில தான் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா தாவரங்கள் வந்து மூலிகைகளா இருக்குதுன்றத பாக்குறோம். ஆனா ஒரு சில தாவரங்கள் மட்டும் விஷத்தன்மை வாய்ந்த பொருட்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது இல்ல சார், அதுக்கான காரணம் என்ன?
தாவரங்கள் நகர முடியாத உயிரினங்கள். சில தாவரங்கள், பூச்சிகள், ஹெர்பிவோர்ஸ் போன்றவை தங்களை உண்ணாமல் தடுப்பதற்காக பல தற்காப்பு உத்திகளை பயன்படுத்துகின்றன. அவற்றில் ஒன்றுதான் இந்த விஷத்தன்மை கொண்ட பொருட்களை உற்பத்தி செய்வது. இந்த குறிப்பிட்ட தாவரங்கள் உருவாக்கும் விஷத்தன்மையுள்ள பொருட்கள் விலங்குகள் அல்லது பூச்சிகள் இந்த தாவரங்களை உண்ணும்போது அவற்றுக்கு செரிமான பிரச்சனை, நோய் போன்றவற்றை உருவாக்கும். சில வேளைகளில் மரணத்தை கூட உருவாக்கும். அதனால் இது போன்ற தாவரங்களை தவிர்ப்பதற்கு விலங்குகள் கற்றுக்கொள்ளும். இது தாவரங்கள் தங்களை தற்காத்து கொண்டு உணவுச் சங்கிலியை பராமரிப்பதற்கான ஒரு இயற்கை உத்தி. விஷத்தன்மை கொண்ட பொருட்களை உற்பத்தி செய்யும் தாவரங்கள்னு எடுத்துட்டா சில உதாரணங்களை பார்க்கலாம். முதலில் அரளிச்செடி. தமிழ்நாட்டில் பல இடங்களில் காணப்படும் இந்த அரளிச்செடி கடுமையான விஷம் கொண்டது. அரளிச்செடியின் இலை, தண்டு, பூ என அனைத்து பாகங்களிலும் கார்டியாக் கிளைகோசைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இதய துடிப்பை பாதிக்கும் விஷம் உள்ளது. அடுத்து ஊமத்தை செடி. இதன் காய் மற்றும் விதைகளில் அதிக நச்சு உள்ளது. இதை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு மயக்கம், தசைப்பிடிப்பு போன்றவை ஏற்படும். புகையிலை செடியில் உள்ள நிக்கோட்டின் ஒரு நரம்பு நச்சு ஆகும். பூச்சிகள் புகையிலையை சாப்பிடாமல் செய்வதற்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு நச்சு இது. அதே போல எருக்கம் செடி. இதன் பால் போன்ற திரவத்தில் லாட்டக்ஸ் நச்சு உள்ளது. இது தோலில் பட்டால் எரிச்சலை உருவாக்கும். கண்ணில் பட்டால் தற்காலிக பார்வை இழப்பை கூட உருவாக்கும். இந்த நச்சுப் பொருட்களை உருவாக்கும் தாவரங்களில் இவற்றின் சிறு பகுதி சில வேளைகளில் மருந்து பொருளாகவும் பயன்படுகிறது. அதே வேளையில் விலங்குகள், பூச்சிகள் போன்றவை இந்த தாவரங்களின் விஷத்தன்மை அறியாமல் அவற்றை அதிகம் உண்டு விட்டாலோ தொட்டு விட்டாலோ அவை கடும் பிரச்சனைகளை சந்திக்கின்றன. அந்த வகையில் இது போன்ற தாவரங்கள் உருவாக்கும் நச்சுப் பொருட்கள் உண்மையில் அவற்றுக்கு ரசாயன ஆயுதங்கள், தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான இயற்கை ஆயுதங்கள்.
Fine sir. இந்த மாதிரியான தாவரங்கள் பார்க்கும்போது மனிதர்களும் எச்சரிக்கையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டா உங்களுடைய பதில் கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். சார், SONAR அப்படின்ற ஒரு கருவி வந்து கடல் ஆய்வுல வந்து அதிகமா பயன்படுத்தப்படுது அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த சோனார்ன்ற கருவி எப்படி இயங்குது, இதனுடைய பயன்பாடுகள் என்ன, இதை பத்தி சொல்லுங்க.
SONAR என்பது ஆக்சுவலாக ஒரு acronym. Sound navigation and ranging என்பதன் சுருக்கம்தான் SONAR. ஒலி அலைகளை பயன்படுத்தி ஒரு பொருளின் இருப்பிடத்தை அறிந்து கொள்ளவும் அதன் தூரத்தை அறிந்து கொள்ளவும் உதவும் ஒரு டெக்னாலஜி தான் SONAR. இது குறிப்பாக நீருக்கடியில் அண்டர் வாட்டர் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. கடலுக்கடியில் உள்ள பொருட்களை கண்டறிவதற்கும் அவற்றின் தூரத்தை கண்டறிவதற்கும் SONAR இயந்திரம் பயன்படுகிறது. SONAR கருவி எக்கோ பிரின்சிபிள் அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. SONAR கருவியில் உள்ள டிரான்ஸ்டியூசர் அப்படிங்கிற ஒரு சாதனம் ஒலி அலைகளை அனுப்புகிறது. இந்த ஒலி அலைகள் தண்ணீரில் பரவி குறிப்பிட்ட பொருளை அடையும். நீர்மூழ்கி கப்பல் அல்லது மீன் கூட்டம் இது போன்ற பொருட்களை அடைந்து அங்கிருந்து அந்த ஒலி எதிரொலித்து திரும்பும். SONAR கருவியில் உள்ள டிரான்ஸ்டியூசர் அந்த எதிரொலித்து வரும் ஒலியை உள்வாங்கும். எதிரொலியின் அளவு, திசை, வலிமை இவற்றை வைத்து அந்த பொருளின் தூரம் அல்லது அளவு கணக்கிடப்படும். இந்த SONAR கருவி பெரும்பாலும் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு வழிகாட்டுவதற்கு பயன்படுகிறது. கடலில் தொலைந்த பொருட்களை கடற்படுகை ஆழத்தை கண்டறிவதற்கு பயன்படுகிறது. மீன் கூட்டங்களை கண்டறிவதற்கு பயன்படுகிறது. மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஒரு வகையான SONAR தான். SONAR கருவிகள் கடல் தண்ணீரில் மிக துல்லியமாக வேலை செய்வதால் கடல் ஆராய்ச்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன.
ஃபைன் சார், SONAR எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்றதை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சார், இந்த நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாமே கோள வடிவத்துல இருக்கு. ஆனா இந்த மில்கி வே கேலக்ஸி உள்ளிட்ட கேலக்சிஸ் மட்டும் ஸ்பெரிக்கல் வடிவுல இருக்குல்ல சார், அதுக்கான காரணம் என்ன?
வானில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள் இவையெல்லாம் தனித்தனி உருவங்கள். இந்த வானியல் உருவங்கள் கோள வடிவத்தில் இருப்பதற்கு காரணம் முக்கியமாக ஈர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஆனால் கேலக்சிஸ் என்பவை தனித்தனி வானியல் உருவங்கள் அல்ல. அவை நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் கூட்டம் அல்லது தொகுப்பு, விண்மீன் திரள் என்று அழைக்கிறோம். நம்முடைய மில்கிவே கேலக்சி உள்ளிட்ட பல கேலக்சிகள் ஸ்பெரிக்கல் வடிவில், அதாவது ஒரு சுழல் வடிவில் இருப்பதற்கு காரணம் கோண உந்தம், ஆங்குலர் மொமெண்டம் மற்றும் அடர்த்தி அலைகள், டென்சிட்டி வேவ்ஸ். முதல்ல இந்த ஆங்குலர் மொமெண்டம், சுழற்சி வேகம் அப்படிங்கிறது எப்படி பங்காற்றுதுன்னு பார்க்கலாம். ஒரு கேலக்சியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் உருவாக்கம் எங்கிருந்து தொடங்குதுன்னா, நெபுலா, விண்வெளியில் உள்ள வாயுக்கள் மற்றும் தூசுக்கள் நிறைந்த பிரம்மாண்டமான மேகங்கள் தான் இந்த நெபுலாக்கள். இந்த நெபுலாக்கள் ஈர்ப்பு விசையின் காரணமாக சுருங்கிதான் நட்சத்திரங்கள் உருவாகின்றன. அவற்றை சுற்றி கோள்கள் உருவாகின்றன. ஆரம்ப கட்டத்தில் உருவாகும் நட்சத்திரங்கள், கோள்கள் மிகச்சிறிய அளவிலான சுழற்சியை கொண்டிருக்கும். இந்த சுழற்சி வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது. இந்த விண்மீன் திரளின் சுழற்சி வேகம் அதிகரிக்கும் போது அதன் மையத்தில் ஒரு பல்ஜ் உருவாகுது. வெளிப்புறத்தில் ஒரு தட்டையான சுழலும் வட்டு உருவாகுது. இந்த சுழல் வடிவத்தின் அடிப்படை தோற்றம் விரிவடைந்துதான் ஒரு பிரம்மாண்டமான கேலக்சியின் ஸ்பைரல் ஷேப் உருவாகுது. இந்த ஸ்பைரல் கேலக்சிஸ் சுழலும் போது அதன் கரங்கள் அதே இடத்தில் இருப்பதில்லை. அவற்றின் வேகமான சுழற்சிக்கு காரணம் அடர்த்தி அலைகள், டென்சிட்டி வேவ்ஸ். தொகுத்து சொல்வதானால், ஒரு கேலக்சி அதன் ஆரம்பத்திலேயே பெற்ற கோண உந்தம், ஆங்குலர் மொமெண்டம், அதனை சுழலும் வட்டாக மாற்றுகிறது. அந்த வட்டின் சுழற்சியில் ஏற்படும் அடர்த்தி அலைகள் நட்சத்திரங்களை ஒன்று திரட்டி நாம் காணும் இந்த அழகிய ஸ்பியர் ஷேப்பை உருவாக்குகின்றன.
ஃபைன் சார், ஸ்பியர் ஷேப்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இன்றைக்கு நம்மளுடைய why what how series ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. Thank you so much sir.
நன்றி.